நம்பிக்கை குறையும் பொழுதுதான் ஒவ்வொருவருக்கும் நெறியற்ற கொள்கைகளை மேற்கொள்கின்றார்கள். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த பங்குனி மாதத்தினுடைய தேய்பிறை சஷ்டியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த சனிக்கிழமையினுடைய இரவில் இந்த சிங்காரவேலன் உன் கண்ணில் படுகின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் இன்று என் வாக்கினை நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். ஒரு முறை ஒரு வாக்கினை நான் சொல்லிவிட்டேன் என்றால் அதிலிருந்து நிச்சயமாக மாறிவிட மாட்டேன். அதிலும் குறிப்பாக இந்த சிங்காரவேலனுக்கு உகந்த இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை உனக்கு செய்வேன் என்று சொல்கின்றேன் என்றால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ இந்த சிங்காரவேலன் உன்னிடத்தில் எப்பொழுதுமே பொறுமையாக இரு என்று சொல்லும் பொழுதெல்லாம் சில நேரங்களில் உனக்கு என் மீது கோபம் வருகின்றது அல்லவா? முருகா, என்னதான் நீயும் பொறுமையாக இரு பொறுமையாக இரு என்று சொன்னாலும் இங்கு பொறுமையாக இருந்து நான் சந்தித்த அவமானங்கள் தான் ஏராளம் என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக என் தங்கமே, நீ சொல்வது என்னவென்று எனக்கு புரிகின்றது. பொறுமையினால் உனக்கு ஆரம்பத்தில் இழப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் நிச்சயமாக இதன் முடிவானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இன்று இந்த சிங்காரவேலன் இந்த சஷ்டியினுடைய இரவில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்படுத்துகின்ற மாற்றமானது நாளைய விடியலில் நிச்சயமாக என்னவென்று உன்னால் கண்டுகொள்ள முடியும். எந்த விஷயத்தில் உனக்கு முடிவு பிறந்திருக்கின்றது, எந்த விஷயத்தில் உனக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் எதையோ நினைத்து கொண்டு கண்கள் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய். சில பேருக்கு உண்மையாக நீ இருக்கின்றாய், ஆனால் அவர் உன்னிடத்தில் பொய்யாக நடந்து கொண்டார்கள் அல்லவா? இதையெல்லாம் நினைக்கும் பொழுது உன்னுடைய மனது எவ்வளவுதான் இவர்கள் செய்த துரோகத்தை நாமும் நினைத்து வருந்தக்கூடாது என்று எண்ணினாலும் அதா ஏதாவது ஒரு இடத்தில் உன் மனது தடம் புரண்டு விடத்தான் செய்கின்றது. நீ நினைத்தது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் சரியாக நடக்கவில்லையே என்கின்ற கவலை எப்பொழுதுமே என் தங்கம் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
வாழ்வில் நீ எதையெல்லாம் வேண்டும் என்று இந்த சிங்காரவேலன் முன்னால் சொன்னாயோ அதையெல்லாமே நிச்சயமாக நான் கைகளில் இருந்து கொடுப்பேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு மீட்டு கொடுப்பேன். ஆனால் எது உனக்கு சரியோ, எது உன் வாழ்க்கைக்கு சரி என்று இந்த சிங்காரவேலன் நான் நம்புகின்றேனோ அந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உனக்கு துன்பங்கள் வந்ததோ, இன்று உனக்கு வேதனைகள் வந்ததோ, அன்று நிச்சயமாக இந்த சிங்காரவேலனை தேடி நீ ஓடோடி வந்து விடுகின்றாய் அல்லவா? என்னை மட்டுமே கதி என்று நினைக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன் என்பதனை மறக்காதே. துரோகங்களும் போலியான உறவுகளும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கத்தான் செய்கின்றார்கள். இவர்கள் இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சுவாரஸ்யம் இருக்காது அல்லவா? இவர்கள் இருப்பதனால் தான் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி தெளிவான ஒரு பாடம் கிடைத்திருக்கின்றது. வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு சரியாக புரிந்திருக்கின்றது. இத்தனை நாளும் நாம் எதை பெற்றுக்கொண்டோம் என்கின்ற ஒரு மன தெளிவை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அப்படியானால் என் தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்திட, நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திட எப்பொழுதுமே மனது அமைதியாகவும் பொறுமையோடும் நீ நின்று கொண்டு அதை பெற்று கொண்டாயானால் என்றுமே உன்னுடைய சந்தோஷத்தை உன்னால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எந்த வகையிலாவது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றது என்றால் அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? சிங்காரவேலன் நடத்துகின்ற இந்த நாடகத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நாமும் அதற்கு ஏற்றது போல நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று முருகன் எதை செய்தாலும் அதற்கு அர்த்தம் இருக்கும் என்பதனை யார் உணர்கிறார்களோ அவர்களுக்கு சிங்காரவேலன் கொடுப்பது என்னவென்று நிச்சயமாக புரிய வரும். சிங்காரவேலன் தருகின்ற வாழ்க்கை என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும். அது மட்டுமல்ல, நம்பிக்கை எந்த இடத்தில் குறைந்து போகின்றதோ அந்த இடத்தில்தான் ஒருவருக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற செயல்களை செய்கின்ற மனதும் வரும். அதனால்தான் உன் முருகன் உன்னிடத்தில் சொல்கின்றேன், உனக்கு நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே தேவையுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது என்று அர்த்தம். எந்த நிலையை நமக்கு வாழ்க்கையில் கொடுத்தாலும் அந்த நிலையிலிருந்து நாம் நிச்சயமாக மீண்டு வருவோம் என்பதனை நீ நம்பிக்கை கொண்டிருந்தாலே போதும்.
இனி வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உன் கைகளில் அள்ளி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இன்று உனக்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் எப்பொழுதுமே இது போலத்தான் இருக்கும் என்று ஒரு நாளும் நம்பிவிடாதே. எல்லா நேரங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து அதன் பிறகு அதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றி உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை எப்பொழுதும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த சிங்காரவேலன் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நீ உன் மனதிற்குள் நினைக்க வேண்டிய விஷயம் ஒன்றுதான். எவ்வளவுதான் நாமும் துன்பத்தை தாண்டினோம், ஆனாலும் நம் சிங்காரவேலன் நம் வாழ்க்கையை கைவிடாமல் நம்மை இத்தனை காலமும் இங்கு கொண்டு சேர்த்து விட்டாரே என்று நினைத்து நீ மகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். உனக்கு இந்த சந்தோஷங்கள் எல்லாம் நிலையாக நிலைத்து நிற்க வேண்டி எப்பொழுதுமே உன்னுடைய மகிழ்ச்சியை உனக்கே உரித்தானதாக்க நீ மனநிறைவோடு இருந்து விட்டால் போதும். நான் இருந்து தருவதை உன்னால் ஒருபொழுதும் இல்லை என்று மறுக்க முடியாது. நான் இருந்து கொடுப்பதை ஒருபொழுதும் வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. நல்ல நேரத்தை உனக்கென்ன நான் உருவாக்கி தருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் தங்கத்திற்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நன்மைகளை ஒரு சேர கொடுப்பதாக எப்பொழுதுமே இருந்துவிட்டால் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை உன்னால் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த சிங்காரவேலன் இருக்கின்ற நேரத்தை உணரத் தொடங்கிய உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விடவும் சிறப்புகளை அள்ளி கொடுக்கும். தேவையில்லாதவர்களுக்காக கண்ணீர் சிந்துவதும் தேவையில்லாத விஷயங்களுக்காக மனம் வருந்தி நிற்பதும் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களை என்றுமே உன் வசமாக்கிட உன்னால் செய்ய முடிந்த அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக செய்து கொண்டே இரு. என்றுமே முருகன் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. உன்னுடைய பிரச்சனைக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டு நீ பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பாதையில் நிச்சயமாக உன் முருகன் இந்த சிங்காரவேலனினுடைய துணை இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் பழிக்கப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை நிச்சயமாக இந்த சிங்காரவேலன் ஒரு அதிசயத்தை நடத்தி உன்னை ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் ஒன்று கிடைக்கவும் போகின்றது.
உன்னுடைய கண்ணீரை துடைக்க திருச்செந்தூரிலிருந்து இந்த முருகன் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை மறந்து விடாதே என் தங்கமே. நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் இனிமேல் இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக மீண்டும் உன்னை புதிதாக பிறந்தது போல ஒரு உணர்வை கொடுத்து உன்னை நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும். எதையுமே தவறாக செய்துவிட்டோம், தவறு இழைத்து விட்டோம் என்று எண்ணி வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து கடைசியில் உன்னுடைய வெற்றியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மட்டும் உணர்ந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த சிங்காரவேலனிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நாட்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதும் கண்ணீரோடும் கவலைகளோடும் இருப்பதை நிறுத்திவிட்டு சந்தோஷத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் நிற்க பழகு. சிங்காரவேலனுக்கு அரோகரா.